Medical equipment private லிமிடெடில் விட்ரா ஆப்ஷன் வந்து 2 மணி ஆனால் ஓப்பன் ஆகிடுங்க. பார்த்து உங்கள் வேலெட்டில் எவ்வளோ இருக்கோ நீங்கள் கொடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து நான் என்னென்ன சொன்னோ அதை ஃபில் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இது அதாவது பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும், செட்டிங் ஆப்ஷன் போய் ஐடி நம்பர் நோட் பண்ணிக்கணும், ஆத்தென்டிகேஷன் போய் ஐடி நம்பர் மேலாக ஃபீமேலாக உங்கள் நேம்லாம் கொடுத்துட்டு ஏதோ இமேஜ் செட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் போய் விட்ரா கொடுக்கணும். ஃபன் பாஸ்வேர்டும் செட் பண்ணிக்கணும். நம்பர்ஸில் ஏதோ ஆறு லெட்டரை செட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் விட்ரா கொடுக்கலாம், ஓகே? நான் பாருங்க, விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி விட்ரா நான் சொல்லி கிளிக் பண்ணுறேன். என் வாலெட்டில் வந்து இப்போது இந்த அளவுக்கு வந்து மணி இருக்குது. அதை அப்படியே விட்ரா பண்ண போகிறேன். ஓகே, நம்ம வந்து கொடுத்தாச்சு. மினிமம் 125 ருபீஸ் இருந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் இங்கே பாருங்கள், 24 hours to 48 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம கேட்க வேணாம், ஓகேவா? டெய்லி வந்து இந்த டைமில் விட்ரா ஓப்பன் ஆகும். எல்லாமே வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து பண்ணிட்டேன் பாருங்க, விட்ரா கொடுத்துட்டேன். ஸோ சக்ஸஸ் சொல்லி வந்துருச்சு பாருங்க, ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி ரெண்டு விட்ரா கொடுத்துருந்தேன், அது வந்துச்சு. இது வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. இது வந்தாலும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ரெண்டு நாளைக்குள்ளே வந்துடும், சரிங்களா? ஸோ எல்லாமே ஜாயின் பண்ணாங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. லோ பேக்கேஜ் எடுத்துக்கோங்க. நன்றி. ஸோ இதுதான் பிளான் டீட்டெயில். இதை பற்றி முழு ஆடியோ வந்து வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துடுங்க, ஓகேவா? நன்றி.